மயிலாடுதுறையில் நடைபெற்ற பெரியாரியல் ஆய்வறிஞர் வே ஆணைமுத்து நூற்றாண்டு விழாவை அரசு விழாவாக நடத்தவும் சமுதாயத்தை சீர் செய்த பெரியார் மற்றும் ஆய்வறிஞர் வே ஆணைமுத்துவின் கட்டுரைகளை தமிழ்நாடு அரசு பாடத்திட்டத்தில் சேர்க்க வலியுறுத்தப்பட்டுள்ளது பெரியாரியல் ஆய்வறிஞர் வே ஆணைமுத்து நூற்றாண்டு விழா நிகழ்ச்சி மயிலாடுதுறையில் நடைபெற்றது தமிழ்மண் தன்னுரிமை இயக்கம் சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு பேராசிரியர் ஜெயராமன் தலைமையேற்றார் இதில் சிறப்பு அழைப்பாளராக மார்க்சிய பெரியாரிய பொது கட்சி பொதுச் செயலாளர் துரை சித்தார்த்தன் துணை பொதுச்செயலாளர் செயலாளர் வாலசா வல்லவன் தலைமை உறுப்பினர் சாக்குப்பன் தமிழ் உரிமை கூட்டமைப்பு செயலாளர் காஞ்சி அமுதன் ஆகியோர் பங்கேற்று சிறப்புரையாற்றினர் தொடர்ந்து தமிழ்மண் தன்னு உரிமை இயக்க தலைவர் ஜெயராமன் செய்தியாளர்களிடம் கூறுகையில் பெரியாரியல் ஆய்வறிஞர் ஆணைமுத்து அரசியலை இன்றைய சமூகத்தை எடுத்த கட்டத்திற்கு நகர்த்தும் ஒட்டுமொத்த சொற்பொழிவுகளையும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்கில் மூன்று தொகுப்புகளாக வழங்கிய பிறகுதான் பெரியாரின் முழுமையை மக்கள் உணர்ந்தார்கள் சாதி ஒழிப்பிற்காக ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழில் பெரியார் அழைத்த போது சட்ட எதிர்ப்பு போராட்டத்தில் பங்கேற்று

பல பொதுக்கூட்டங்களில் சொற்பொழி வாற்றியதால் மண்டல கமிஷன் அமைக்கப்பட்டது அதேபோல் தற்போது மத்திய அரசு பணிகளிலும் கல்வி வாய்ப்பிலும் இருபத்தி ஏழு சதவீதம் பிற்படுத்தப்பட்டோர் பெறுவதற்கு ஆய்வறிஞர் வே ஆணைமுத்துவே காரணம் என்பதால் ஆணைமுத்துவின் கருத்துக்கள் மாணவர்களால் இளைஞர்களால் படிக்கப்பட வேண்டும் ஆய்வறிஞர் வே ஆணைமுத்துவின் நூற்றாண்டு விழாவை அரசு விழாவாக தமிழக அரசு நடத்த வேண்டும் அதுபோலவே இந்த சமுதாயத்தை சீர் செய்த சிற்பிகள் பெரியாரையும் பெரியாரியல் அமைச்சர் வே ஆணைமுத்துவின் கட்டுரைகளை தமிழ்நாடு அரசு பாடத்திட்டத்தில் சேர்க்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர் பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீடு கிடைக்க மண்டல் கமிஷன் அமைப்பதற்கும் அவரே காரணமானார் வட இந்திய மாநிலங்களுக்கு சென்று அந்த தலைவர்களை எல்லாம் சந்தித்து நீலம் சஞ்சீவ் ரெட்டி உட்பட பல்வேறு தலைவர்களை சந்தித்து மண்டல் கமிஷன் அமைய அரும்பாடுபட்டார் பல பொதுக்கூட்டங்களில் சொற்பொழிவாற்றினார் இந்த செய்தியை அறிவுறுத்தியதன் பேரில்தான் மண்டல் கமிஷன் அமைக்கப்பட்டது அதுபோலவே அந்த அறிக்கையானது கிடப்பில் கிடந்த போது அதை திரும்ப நடப்புக்கு கொண்டு வருவதற்கு அவரவே காண காரணமானார் இன்னைக்கு மத்திய அரசு பணிகளிலும் கல்வி வாய்ப்பிலையும் இருபத்தி ஏழு விழுக்காடு இன்னைக்கு இந்தியா முழுவதும் பிற்படுத்தப்பட்டோர் பெறுவதற்கு ஆனைமுத்து ஐயா மிகப்பெரிய பங்களித்திருக்கிறார் அவருடைய கருத்துக்கள் மாணவர்களால் இளைஞர்களால் படிக்கப்பட வேண்டும் நாங்கள் ரெண்டு கோரிக்கையாக அரசாங்கத்துக்கு வைக்கிறோம் ஒன்று ஐயா ஆனைமுத்து அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை அரசு விழாவாக தமிழ்நாடு அரசு நடத்த வேண்டும் என்று வற்புறுத்துகிறோம் அதுபோலவே பெரியாரையும் ஐயா ஆனைமுத்து அவர்களையும் தமிழ்நாடு அரசு பாடத்திட்டத்தில் சேர்க்க வேண்டும் இவர்களெல்லாம் அறிவார்ந்த மனிதர்கள் இந்த சமுதாயத்தை சீர் செய்த சிற்பிகள் அவர்களுடைய கட்டுரைகள் பாடத்திட்டத்தில் சேர்க்கப்பட வேண்டும் என்று தமிழ்நாடு அரசை நாங்கள் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்